SIVAJI MURASU நேயர்களே வணக்கம். சிவாஜி ரசிகர்களுக்கும் மற்ற ரசிகர்களுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். அப்படி என்ன வித்தியாசம்? ஃபேஸ்புக்கில் பல நாளுக்கு முன்னால் ஒரு பதிவை பார்த்தேன். அந்த பதிவில் இருந்ததை முதல்ல உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத கடைசியில் பார்க்கலாம். பதிவு இதுதான். அந்த நண்பர்கிட்ட பதிவு. சிவாஜி கணேசன் இறந்து விட்டாரா? யார் சொன்னது? கடந்த வாரத்தில் ஒரு நாள் காலை சுமார் ஒன்பது மணி இருக்கும். எனது ஃபேஸ்புக் நண்பர் அவர்கள் திடீரென ஒரு பதிவு இட்டார், என் பெயரை டேக் செய்து. அது இதுதான். நண்பரே, உங்களுக்கு ஒரு சேலஞ்ச், சும்மா விளையாட்டுக்காகத்தான். தில்லானா மோகனாம்பாள் படத்தில் இந்த காட்சியில் வர்ற பாட்டுக்கும் நடிகர் திலகத்துக்கும் ஒரு சிறப்பான ஸ்பெஷாலிட்டி உண்டு. யார் முதல்ல கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு புத்தகம் பரிசு. அவங்களுக்கு பிடிச்ச புத்தகம் வாங்கி அனுப்புவேன். பரிசு தொகை ஐநூறு ரூபாய். இப்படி எழுதி தில்லானா மோகனாம்பாள் காட்சி ஒன்றை ஸ்கிரீன்ஷாட்டாக போட்டிருந்தார் அவருடைய நண்பர். காட்சியை பார்த்தேன். ஊகும், கண்டுபிடிக்க இயலவில்லை. தோல்வியை ஒத்துக்கொண்டேன். சிரித்தபடி நண்பர் கேட்டார், கண்டுபிடிக்க முடியலையா? நல்ல வேளை ஐநூறு ரூபாய் செலவில்லை. தெரியவில்லை என்று நான் சொல்லிவிட்டாலும் உள் மனதுக்குள் ஏதோ ஒரு ராகம் மெல்லியதாக ஒலித்தது. சட்டென கண்களை மூடி ஆழ் மனதை திறந்து வைத்தேன். ஆகா, அந்த பாடல் தெளிவாக என் காதுகளில் ஒலித்தது. அது இதுதான். ஆயிரம் கண் போதாது வண்ணக்கிளியே, குற்றால அழகை நாம் காண்பதற்கு வண்ணக்கிளியே. அட, இது பாவை விளக்கு பாடல் அல்லவா? சிவாஜி இந்த பாடல் மெட்டைத்தானே தில்லானா மோகனாம்பாள் படத்தில் நாதஸ்வரமாக அந்த காட்சியில் வாசிப்பார். உடனே படபடவென கீபோர்டை தட்டி பதில் அனுப்பினேன் நண்பருக்கு. சந்தோஷத்துடன் அவருடைய நண்பர் கேட்டார், என்ன புத்தகம் வேண்டும் நண்பரே? சந்தோஷமாக அனுப்பி வைக்கிறேன். நான் பதில் சொன்னேன், ஐயா, எனக்கு புத்தக பரிசு வேண்டாம். செங்கோட்டை அரசு மருத்துவமனை நூலகத்திற்கு ஒரு மாதத்துக்கு தேவையான பத்திரிகைகளை அனுப்பி வைக்க மட்டும் ஏற்பாடு செய்யுங்கள் என்று நண்பர் தெரிவித்தார். நூலகம் பற்றி நான் எழுதி அதன் விவரங்களையும் எழுதி அனுப்பி வைத்தேன். ஆனந்தத்தில் ஆழ்ந்து போனார் நண்பர். அடடா, இதை போன்ற நல்ல வார்த்தைகளை கேட்க ஆயிரம் காது போதாது வண்ணக்கிளியே. சொன்னது போலவே ரூபாய் ஐநூறு தொகையை அனுப்பி வைக்கிறேன். அவருடைய நண்பர் சொன்னதை விட இருமடங்கு தொகையை இந்த வாரம் அனுப்பி வைப்பதாக மேலும் மெசேஜ் அனுப்பியிருக்கிறார் நண்பர். நன்றி நண்பரே. இன்னும் ஒரு சுவராசியமான விஷயம். நானும் சிவாஜி ரசிகன், அவருடைய நண்பர் அவர்களும் தீவிர சிவாஜி ரசிகர். ஃபேஸ்புக்கில் நாங்கள் இருவரும் நட்பு வட்டத்துக்குள் வந்ததுக்கு சிவாஜியும் ஒரு முக்கிய காரணம். அது மட்டுமல்ல, சொல்லப்போனால் பொது நலம் நினைத்து நண்பர் வழங்கும் இந்த நூலக உதவிக்கு சிவாஜிதான் முக்கிய காரணம். சிவாஜி நடித்த தில்லானா மோகனாம்பாள் காட்சி மூலம்தானே எங்களுக்குள் இந்த போட்டி வந்தது. அதுதானே இந்த பரிசையும் கிடைக்கச் செய்தது.
பாபு படத்தில் சிவாஜி பாடியது என் காதுகளில் ஒலிக்கின்றது.
பல நூல் படித்து நீ அறியும் கல்வி.
பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். இதோ எந்த தெய்வம் முன்னாடி நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. சிவாஜி இறந்து விடவில்லை. எங்களைப் போன்ற அன்பு ரசிகர்கள் இருக்கும் வரை சிவாஜி இந்த உலகில் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். வாழ்க சிவாஜி புகழ். வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாழ்க வளமுடன். இதுதான் அந்த முகநூல் பதிவு. இந்த பதிவில் தில்லானா மோகனாம்பாள் பற்றிய நண்பரின் அந்த கேள்வியும் அதற்கு பதில் சொன்ன நண்பரின் பதிவும் பெரிதல்ல. அது முகநூலில் ஒரு சாதாரண விஷயம்தான். ஒரு கேள்வி கேட்டு அதற்கு பரிசாக புத்தகம் பரிசாக கொடுக்கிறேன் என்று சொன்னாரே, அது ஒரு நல்ல விஷயம், அறிவை வளர்க்கும் செயல். அந்த கேள்விக்கு பதில் சொல்லி அந்த பரிசை தனக்கு வேண்டாம் என்று சொல்லி மருத்துவமனை நூலகத்திற்கு அதை பரிசாக கொடுங்கள் என்று சொன்னாரே அந்த நண்பர், அது அதைவிட நல்ல விஷயம், நல்ல மனது. நண்பர் இப்படி சொல்லிவிட்டாரே என்று அவருடைய நண்பர் சொன்ன பரிசுத் தொகையை விட இருமடங்கு பரிசுத் தொகையை அனுப்பி வைத்தாரே, அதுவும் புத்தகங்களாக நூலகத்திற்கு, அது அதைவிட சிறப்பான நல்ல காரியம். இந்த நண்பர்களுக்கு இப்படியெல்லாம் செய்ய தூண்டுகோலாக இருந்தவை எவை? சிவாஜி சொல்லிக் கொடுத்த வழி, சிவாஜி படங்கள் கற்றுக் கொடுத்த பாடம். சிவாஜி எப்படி தான தர்மங்கள் செய்தார்? தேசத்திற்கும் கல்வி பணிகளுக்கும் நல்ல காரியங்களுக்கும் உதவி செய்தவர் சிவாஜி. ஒரு நாட்டின் அரசன் எந்த வழியோ அந்த வழிதான் அவனுடைய குடிமக்களும் என்பார்கள். தலைவன் எந்த வழியோ தொண்டர்களும் அவ்வாறே. சிவாஜி செய்தார், நல்லது சொன்னார். அந்த நல்ல விஷயங்கள் அவருடைய ரசிகர்களின் மனதில் அதுபோலவே படிந்துள்ளது என்பதற்கு இந்த பதிவு ஒரு நல்ல உதாரணம். இன்றைய பிரபல நடிகர்களின் ரசிகர்கள் தங்களுடைய அபிமான நடிகர்களின் கட் அவுட்டுகளுக்கும் பேனர்களுக்கும் ராட்சத போஸ்டர்களுக்குமாக லட்சக்கணக்கில் பணங்களை தண்ணீராய் வாரி இறைத்து வீணான செலவுகளை யாருக்கும் உபயோகம் இல்லாத வகையில் செலவு செய்கிறார்கள். அதையும் நினைத்து பாருங்கள். மேலே கூறப்பட்ட இந்த விஷயங்களையும் நினைத்து பாருங்கள். இதுதான் நான் முதலில் சொன்ன சிவாஜி ரசிகர்களுக்கும் மற்ற ரசிகர்களுக்கும் உள்ள வித்தியாசம். சமுதாயத்தில் ஒரு கலைஞனின் பணி என்பது அவனுடைய ரசிகர்களுக்கு நல்ல பண்புகளையும் நல்ல விஷயங்களையும் கற்றுத்தருவதாக இருக்க வேண்டும். அந்த வகையில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவ்வாறே செய்தார். அதை போலவே அவருடைய ரசிகர்களும் கடைபிடித்து வாழ்ந்து வருகிறார்கள்.